திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
தமிழர்கள் வாழும் பகுதியில் எது இல்லாவிட்டாலும் நிச்சயம் ஊருக்கு ஒரு கோயில் இருக்கும். அந்த வகையில் இலங்கை தமிழர்கள் அதிகம் வாழும் தமிழர் பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த கொம்புச்சந்தி அருள்மிகு பிள்ளையார் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோயில் கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இலங்கை மக்களின் கலைப்படைப்பை பார்க்க நினைப்பவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று பிள்ளையாரின் அருளை பெற்றுவிட்டு வரலாம். சித்ரா பௌர்ணமி தினத்தில் தேற்றாத்தீவு அருள்மிகு ஸ்ரீ கொம்புச்சந்தி பிள்ளையார் பேராலயத்தின் வருடாந்திர மகோற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான இலங்கை தமிழர்கள் கலந்து கொள்வார்கள். ஏனெனில் இந்த கோயில் சித்தர்களினால் வழிபாடு செய்யப்படும் நீண்ட வரலாறு கொண்ட கோயிலாக மக்கள் மத்தியில் ஒரு கதை உள்ளது. கோயில் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக வெளியூர்களிலிருந்து மக்கள் திருவிழாவை கண்டுகளித்து செல்வார்கள். சுமாராக 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தினமும் மாலை விசேஷ யாகரம்பம், மூலமூர்த்தி அலங்கார பூஜை, தம்ப பூஜை, வசந்த மண்டப அலங்கார பூஜை, சுவாமி உள்வீதி வெளிவீதி வருதல் ஆகியவை நடைபெறும். இதனைத் தொடர்ந்து மாம்பழ திருவிழா, வேட்டை திருவிழா நடைபெற்று மாலை வேளைகளில் சப்பர திருவிழாவும் நடைபெறும். இப்படி தேற்றாத்தீவு அருள்மிகு ஸ்ரீ கொம்புச்சந்தி பிள்ளையார் பேராலயத்தின் சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.